திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சிவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கு அரசர். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
நன்றி, வணக்கம்.
பார்க்குறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நான்காம் திருமுறை திருநாவுக்கரசர் தேவாரம், திருப்புகலூர், பண் இந்தளம், பதிக எண் பதினாறு. இந்த இந்தள பண்ணில் பாடினோம்னா நம்மளுடைய ரத்தத்தெல்லாம் சுத்திகரிக்கும், நச்சுத்தன்மையெல்லாம் வெளியேற்றிடும். ஆகையினால இந்தள பண் தெரிஞ்சவங்க பாடுங்க. எனக்கு பண்ணுன்னு சொல்ல தான் தெரியும். இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
செய்யர் வெண்ணூலர் கருமான் மறி துள்ளும் கையர் கனை கழல் கட்டிய காலினர் மெய்யர் மெய் நின்றவர்க்கு அல்லாதவர்க்கு என்றும் பொய்யர் புகலூர் புரிசடையாரே.
என்றும் பொய்யர் புகழூர் புரிசடையாரே.
மேகனல் ஊர்தியர் மின்பொன்மிளிர் சடை பாகமதி நுதலானை பாகமதி நுதலானை ஓர் பாகத்தார் நாகவலையினர் நாக உடையினர் போக புகலூர் புரிசடையாரே. பெருந்தாள் சடை முடிமேற்பிறை சூடி கருந்தாள் குழலியும் தாமும் கலந்து திருந்தாமணம் உடையார் திறந்து என்றும் பொருந்தார் புகலூர் புரிசடையாரே. அக்கு ஆர் அணிவடம் ஆகத்தர் நாகத்தர் நக்கு ஆர் இளமதி கன்னியர் நாள்தோறும் உக்கார் தலை பிடித்துன் பலிக்கு ஊர்தோறும் புக்கார் புகலூர் புடி புரிசடையாரே.
ஆர்த்து ஆர் உயிர் ஆடும் அந்தகன் தன் உடல் பேர்த்தார் பிறை நுதல் பெண்ணின் நல்லாள் உட்கட் கூர்த்து ஆர் மறுப்பிற்கொலை களிற்று ஈர் உரி போர்த்தார் புகலூர் புரிசடையாரே. தூமன் சுர வந்துதைந்த கொடி உடை காமன் கனை வளங்காய்ந்த முக்கண்ணினர் சேம நெறியினர் சிறை உடையவர் பூமன் புகலூர் புரிசடையாரே. உதைத்தார் மரளி உருள ஓர் காலால் உதைத்தார் மரளி உருள ஓர் காலால் சிதைத்தார் திகழ் தக்கன் செய்த நல்வேள்வி பதைத்தார் சிரம் கரம் கொண்டு வெய்யோன் கண் புதைத்தார் புகலூர் புரிசடையாரே. கரிந்தார் தலையர் கடிமதில் மூன்றும் தெரிந்தார் கனைகள் செழும் தழல் உண்ண விரிந்து ஆர் சடைமேல் விரி புனல் கங்கை புரிந்தார் புகலூர் புரிசடையாரே. ஈண்டு ஆர் அழலின் இருவரும் கைதொழ நீண்டார் நெடுந் தடுமாற்ற நிலை அஞ்ச மாண்டார் தம் என்பும் மலர்கொன்றை மாலையும் பூண்டார் புகலூர் புரிசடையாரே. கருத்தார் மணிகண்டங்கால் விரல் ஊன்றி இருத்தார் இலங்கையர்கோன் முடிபத்தும் அறுத்தார் புலனைந்தும் ஆயிழை பாகம் பொறுத்தார் புகலூர் புரிசடையாரே. பொறுத்தார் புகலூர் புரிசடையாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி அக்னீஸ்வரர், அம்பாள் கருத்தார் குழலம்மை. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பாருங்க. இந்தள பண்ணில் பாடியிருக்காரு. இந்த இந்தள பண்ணு பாடினோம்னா நம்ம ரத்தத்தில் இருக்கிற
ரத்த கொலஸ்ட்ரால்
ரத்தத்தில் இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் வெளி வெளியேறிடும். அது வந்து சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். இதையெல்லாம் பாடணும். இதை பாடுங்க. பண் தெரிஞ்சவங்க பாடுங்க. எனக்கு பண்ணுன்னு சொல்ல தான் தெரியும். அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. உதைத்தார் மரளி உருளை ஓர் காலால், ஒரு காலால் உதைச்சாராம், ஒரு விரலால் அப்படின்னாவே போருமே.
உருளை வார்த்தை
சிதைத்தார் திகழ் தக்கன் செய்த நல் வேலி வேள்வி சிதைத்தார். ஏன் அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கல.
காவேரி பாக்கி கொடுக்கல
மாமனாராக இருந்து மருமகனுக்கு செய்ய வேண்டியதும் செய்யலை.
கதையில்
சிவபிரானுக்கு முதல் மரியாதை ப அதையும் செய்யலை. ஆகையினால கோபத்தில் வந்தார், தலை கிள்ளி போட்டார். அந்த மாதிரி அதுக்கப்புறம் பதைத்தார்.
சிரம் கரம் கொண்டு
வந்து அந்த அந்த வே வேள்வியை சிதைத்ததும் இல்லாமல் பதைத்தார். சிரம் கரம் கொண்டு வெய்யோன் கண் புதைத்தார் புகலூர் புரிசடையாரே. அவன் அவன் தலையை அறுத்துட்டார். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு கோபத்துக்கு ஆளானவன். அதுதான் அவங்கெல்லாம் தான் எப் வேறு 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 மாதிரிலாம் வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆகையினால அந்த ஆதியும் இல்லா அந்தமும் இல்லாதவன் நம்மளுடைய சிவபெருமான். அவருக்கு தாயும் கிடையாது, தந்தையும் கிடையாது, யாருடைய கருவிலையும் அவர் பிறக்கலை. தான் தோன்றி ஒன்று பரம்பொருள் இறைவன், அவன் ஒருவன் தான். அவரு எல்லார் பண்ற பிழை, அதாவது நம்ம பெத்தவங்க என்ன பண்றோம், பிள்ளைங்க தப்பு செய்தால் நம்ம கண்டிக்கிறோம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தவங்கள நியமிச்சிருக்காங்க. அந்த வேலையை ஒழுங்காக செய்யலைன்னா என்ன பண்ணுவார், மேல் அதிகாரி கண்டிப்பார். கருத்தார் மணிகண்டம் கால் விரல் ஊன்றி இருத்தார் இலங்கையர்கோன் முடிபத்தும் அறுத்தார் புலனைந்தும் ஆயிழை பாகம் பொறுத்தார் புகலூர் புரிசடையாரு. நம்மால் வந்து அப்பப்போ இந்த கைலாய மலைக்கு வந்து வந்து சேவிச்சுட்டு போக முடியல, ஆகையினால அன்பால் இவரை இங்கேருந்து மலையை கைலாய மலையை தூக்கின்னு போயிடலாம் அப்படின்னு அவனுடைய ஆணவத்தினால அப்படி நினச்சான்.
கைலாய மலையில தூக்கினாங்க. தூக்கி இலங்கை
அப்போ என்ன பண்ணார், ஐயோ விட்டா இவன் தூக்கிடுவான் போலகுதே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அந்த கட்டை விரல தான் அப்படி ஊன்னாராம்.
தூக்கிட்டு பயந்து
அதுக்கே அவரு அத்தனை ஆண்டு காலம் வலியில வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தாராம்.
ஆயிரம் வருஷம்
அப்ப வாகீசர் அப்படின்ற முனிவர் வந்து, எப்பா நீ வீணை மீட்டி பாடுப்பா, அப்போதான் அவர் மனம் இறங்கும் அப்படின்னு சொன்னாராம்.
மாட்டிக்கிட்டு
அப்போ அது ராவணன் என்ன பண்ணா, வீணை மீட்டி பாடின உடனே மனம் இறங்கி அவருடைய கட்டை விரலை அப்படி அசைச்சாராம். அதுக்கப்புறம் எழுந்தாராம், என்னை விட்டீங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சிவபெருமான் தடுத்தார். அந்த வாகீசர் தான் அடுத்த பிறவியில திருநாவுக்கரசராக பிறந்தாராம். இதை ஒரு சொற்பொழிவில் நான் கேட்டேன். அந்த மாதிரிலாம் அவங்க இந்த பிறவியில் அவங்கெல்லாம் இப்படி வந்திருக்காங்கன்னா ஒரு பிறவியில் அவங்களுடைய டெபாசிட் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க.
பண்ணிக்கிறாங்க.
அப்படிலாம் இருக்கிறதுனால தான் இப்படியெல்லாம் வந்து பாடியிருக்காங்க. நம்ம திருநாவுக்கரசர் தான் அந்த வாகீசராக வந்தவராம்.
பாக்கியம் வந்து
ராவணனை சொல்லியிருக்காரு, ஏன்பா நீ வதப்படுற, நீ வீணையை மீட்டி பாடுப்பா அப்படின்ன உடனே அந்த வலியோடையே அதை வச்சுக்கின்னு பார்த்து பாடுறாராம், ஏனை வேணையை மீட்டி பாடினாராம்.
நரம்பு கை
அவர் தான் இசைக்கு மயங்கினவராச்சே, அப்படியே இசையில் வசமாயி சரி சரி விட்டம் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார்.
ஆலயத்தில்
அது மாதிரி இந்த பாடலில் அந்த செய்யர் வெண்ணூலர் கருமான் மறி துள்ளும் கையர் கனைகழல் கட்டிய காலினர் மெய்யர் மெய் நின்றவர்க்கு அல்லாதவர்க்கு என்றும் பொய்யர் புகலூர் புரிசடையாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புரிசடைன்ற ஊரை திருப்புகலூர் அந்த ஊரை அப்படி புகழ்றாரு சிவபெருமானை.
திருப்புகலூர் புரிசடையாய்
இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. இதை நீங்கள் கேட்டதே பெரும் புண்ணியம். இந்த மனம் ஒன்றி கேட்கணும். எதை இருந்தாலும் கண்ணை மூடிக்கின்னு நாம் இப்போ தேவாரம் கேட்க வந்திருக்கிறோம். இந்த அம்மா பாடுது, எப்படி பாடுதோ பரவாயில்ல, இந்த நேரத்தை நமக்கு தெரியாது, கண்ணை மூடிக்கின்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிக்கின்னு கேளுங்க. மற்றதெல்லாம் ஆராயாதீங்க. நான் எப்படி இருக்கிறேன், ஏதா இருக்கிறேன் அப்படின்லாம் பார்க்காதீங்க. நான் அசிங்கமாக தலை ஒரு வருஷம் துணி ஒரு வருஷம் வந்து உட்காந்து பாடின மட்டும் கேட்பீங்களா? பாடுது தேவாரம் பாடுது, திருவாசகம் பாடுது, எப்படி வந்து உட்காந்துங்குது பாரேன் அப்படின்வாங்க.
தலைகளை வராது.
அழகாக மேக்கப் பண்ணி வந்து உட்காந்தாலும் குறை சொல்லுவாங்க, அசிங்கமாக வந்து உட்காந்தாலும் குறை சொல்லுவாங்க. ஒன்றுமே இல்லாத வந்து உட்காந்தாலும் தான் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு எல்லாத்துக்கும் இடம் பொருள் ஏவல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த சொல்லு அம்பலத்தை ஏறினோம்னா அதுக்கான நயத்தோடு சொல்லணும். அதுதான் இறைவனாண்ட போய் சேரும். அதுக்கான சிறப்புகளை இந்த நால்வரும் அருளி செய்திருக்காங்க. இதையெல்லாம் பாடினா அம்பலத்தை போய் ஏறும்.
திருச்சிற்றம்பலம் திருநாவுக்கரசர்
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.